எப்படி தான் மீன் வறுவல் செஞ்சாலும் மசாலா வந்து உதிர்ந்து உதிர்ந்து தோசைக்கல்ல ஒட்டிக்கிட்டு வர மாட்டேதா? அப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு சூப்பரான வீட்டு மசாலா செஞ்சு வேற லெவலாக இப்படி பேக் பண்ணி வறுத்து பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மீனில் கூட ஒரு மசாலா கூட உதிராது, ஒட்டாது. சாப்பிடும் போதே பார்த்தீங்கன்னா நல்ல பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டாக இருக்குங்க. இதில் ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படி கறியா மீனான்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான மீன் வறுவல் மசாலா தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க, இவ்வளோ சூப்பரான மீன் மசாலா எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு 3/4 கிலோ மீன் எடுத்துட்டேங்க. அதாவது தலையை வெட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீஸ் மட்டும் ஒரு 3/4 கிலோ வந்து வாவல் மீன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முதல்ல ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், அப்புறம் கடைசியாக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் தூளுக்கு அப்புறம் வந்து அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்ததாவது சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதுவே வந்து 3/4 கிலோ மீனுக்கு போதுமானதாக இருக்கும். அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். மறுபடி வந்து ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து லெமன் கூட நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேங்க. லெமன் ஜூஸ் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் இதில் சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட லெமன் இல்லைன்னா நீங்கள் வினிகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ லேசாக வந்து தண்ணியை வந்து தெளித்து தெளித்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. இந்த மாதிரி பிசையும் போது பார்த்திங்கன்னா மீனில் வந்து நல்லா சார்ந்துருக்கும். நான் சொன்ன அளவுகள் பார்த்திங்கன்னா மசாலா உதிராமல் ஒட்டாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டாக வந்து கறி மாதிரி இருக்கும். நீங்கள் இனிமேல் கடையில் போய் மீன் மசாலா, வறுவல் மசாலா எதுவுமே வாங்க தேவையில்லைங்க. நான் சொன்ன இந்த எல்லா பொருட்களுமே உங்களுக்கு வீட்டில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சிம்பிளான மீன் வறுவல் மசாலா ரெடி பண்ணி நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. மீனில் எல்லாம் நல்லா ஊறி சூப்பராக வந்து நல்லா சார்ந்துருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூல் கூட உதிராது, ஒட்டாது. தோசைக்கல்ல அவ்வளோ சூப்பராக ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை தவால ஒரு ஒரு மீனாக வந்து பொரிச்சு எடுக்கலாம். இது வாவல் மீனுன்னு இல்லைங்க, கட்லா மீன் எல்லாத்துக்குமே வந்து இந்த ப்ரொசீஜரில் நீங்கள் வந்து இதே மெத்தடில் வந்துட்டு மீன் வறுவல் மசாலா செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா வறுத்ததுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு திருப்பி போட்டு காமிக்கிறேன். ஒரு பீஸ் கூட வந்து தோசைக்கல்ல ஒட்டாமல் உதிராமல் வரும். ஸோ இனிமேல் உங்கள் வீட்டில் மீன் மசாலா வந்து வாங்காமல் இந்த மாதிரி ரெடி பண்ணி சூப்பரான ஒரு கிறிஸ்பியான ஒரு பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் ரெடி பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான மீன் வறுவல் செஞ்சு பாருங்கள். நான் திருப்பி போடும் போதே பாருங்கள் ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இதில் லைட்டாக வந்து கொத்தமல்லிகள்லாம் நான் வந்து தூவிருக்கிறேன். 1 மணி நேரம் நீங்கள் ஊற வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து வறுத்தீங்கன்னாலும் நல்லா வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஃபுல்லாக வந்து அந்த மசாலா வந்து உதிராமல் கவர் ஆகும். ஏன்னா இதில் சோள மாவு, அரிசி மாவு, கடலை மாவு எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து நல்லா கவர் ஆகும். அதே டைமில் வந்து மீனில் வந்து இஞ்சி பூண்டு விழுதும் நம்ம சேர்த்துருக்கோம். எலுமிச்சம்பழ சாறு புளிப்புக்காக நம்ம சேர்த்துருக்கோம். காரத்துக்காக மிளகாய்த்தூள் எல்லாமே பர்ஃபெக்டான அளவுகள்ங்க நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி 3/4 கிலோ மீனுக்கு இதே அளவில் நீங்கள் ரெடி பண்ணி சூப்பரான மீன் வறுவல் ரெடி பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து லெமனை வந்து நீங்கள் பிழிஞ்சு விட்டுட்டு சூப்பராக சாப்பிட்லாங்க. நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வந்துட்டு பர்ஃபெக்டான அளவில் இருக்கும். ஸோ இந்த மீன் வறுவல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மீன் வறுவல் மசாலா வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.